திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மைக்க நிக்கன் வாலி போல உட்கலத்தை மாறி நாடி மட்டுமுற்ற கோதை போத முடி சூடி மத்தகத்தி நீடு கோடு வைத்த தொத்தின் மார்பினூடு வட்டமிட்ட வாருலாவு முலை மீதே இக்கு வைக்கு மாடை வீழ வெட்கி யக்கமான பேரை எத்தி முத்தமாடும் வாயின் இசை பேசி எட்டு துட்ட மாதர் பாயல் இச்சை முற்ற நாகமாவி எய்த்து நித்தமான வீண முரலாமோ துர்க்கை பக்க சூலகாலி செக்கை புக்க தாள ஓசை தொக்க திக்க தோத தீத என ஓத சுற்றி வெற்றியோடு தாள்கள் சுத்த நிறுத்தமாடு மாதி சொற்கு நிற்குமாறு தார மொழிவோனே திக்கு மிக்க வாணினூடு புக்க விக்க மூடு சூரர் திக்க முட்டியாடு தீர வடி.